அடுத்த 48 மணி நேரத்தில் காசாவில் 14,000 குழந்தைகள் இறக்கக்கூடும் என்று ஐ.நா எச்சரித்துள்ளது. போரினால் பாதிக்கப்பட்ட காசாவில் மனிதாபிமான நெருக்கடி நாளுக்கு நாள் மோசமடைந்து வருகின்றது. அடுத்த 48 மணித்தியாலத்துக்குள் கூடுதல் அவசர உதவி நடவடிக்கைகள் எடுக்கப்படாவிட்டால் கிட்டத்தட்ட 14,000 குழந்தைகள் இறக்கும் அபாயம் இருப்பதாக ஐக்கிய நாடுகள் சபை ஐ.நா கவலை தெரிவித்துள்ளது.
We want to stop this horrible war. We demand our government to achieve a hostage deal and ceasefire in order to save lives, Israeli lives and Palestinian lives, end this horrible war destruction of Gaza, and help it to advance toward real Palestinian-Israeli peace.
கடந்த 11 வாரங்களாக காசாவுக்குள் செல்லும் அனைத்து உதவிப் பொருட்களையும் Israel நிறுத்தி வைத்தது. இந்நிலையில் நேற்று Canada, France மற்றும் England போன்ற நட்பு நாடுகளின் அழுத்தத்தின் கீழ் குறைந்த அளவிலான உதவிப் பொருட்களை காசாவுக்குள் கொண்டு செல்ல இஸ்ரேல் அனுமதித்தது.
I want to say to the people of Gaza, we are with you. We know that you are innocent, and we are fighting to end this destruction of your city.
இந்நிலையில் ஐ.நா மனிதாபிமான தலைவர் டாம் பிளஸ்டர் தெரிவிக்கையில், கடந்த திங்களன்று 5 லாரிகள் நிறைய மனிதாபிமான உதவிகள் மட்டுமே காசாவுக்குள் நுழைந்தன. அதில் குழந்தைகளுக்கான உணவுப் பொருட்களும் அடங்கும். இஸ்ரேலிய முற்றுகையின் பல வாரங்களுக்கு பிறகு இந்த உதவி கடலில் ஒரு துளி போன்றது. இந்த சிறிய அளவிலான உதவி கூட இன்னும் தேவைப்படுபவர்களை சென்று அடையவில்லை. நாங்கள் அவர்களை அடையவில்லை என்றால் அடுத்த 48 மணி நேரத்துக்குள் 14,000 குழந்தைகள் இறந்து விடுவார்கள்.
A very, very critical time, because on one hand, we see the violations right now starting in Gaza, but on the other hand, we are hearing that the negotiations are advancing and Trump is putting pressure on the Israeli government.
ஊட்டச்சத்து குறைபாடுள்ள தாய்மார்களுக்கும் தங்கள் குழந்தைகளுக்கு தாய்ப்பால் கொடுக்க முடியாத அவநம்பிக்கையான சூழ்நிலைகளில் உள்ளவர்களுக்கும் உணவை கொண்டு செல்வதில் நாங்கள் அனைத்து வகையான சவால்களையும் எதிர்கொள்கின்றோம் என அவர் தெரிவித்தார்.
And we have to do our part to put pressure on our government, because without the Israeli public,
முன்னதாக இங்கிலாந்து பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர், பிரெஞ்சு அதிபர் இமானுவேல் மெக்ரோன் மற்றும் கனேடிய பிரதமர் மார்க் கார்னி ஆகியோர் வெளியிட்ட கூட்டறிக்கையில் Israel உதவியை தடுத்ததையும் பலஸ்தீனியர்கள் பெருமளவில் வெளியேற்ற இஸ்ரேலின் அச்சுறுத்தல்களை அவர்களும் கடுமையாக கண்டித்தனர்.
Action to go to the border and to carry our shout from Sderot to Gaza border that nobody wants this war here. There are people who refuse the war. There are Palestinians and Israelis who stand up together and call for an end to this war, return of the hostages, end of the starvations, end of the bombardment.
இதை குறிப்பிட்டு பேசிய டாம் பிளஸ்டர், சர்வதேச சமூகம் தனது நிலைப்பாட்டை கடுமையாக்கி உள்ளதாக வரவேற்கத்தக்கது என்றார்.
We have to be here.
மேலும் இன்று காசாவுக்கு குழந்தை உணவு மற்றும் ஊட்டச்சத்து பொருட்களை மேலும் 100 லாரிகளில் வழங்க ஐ.நா எதிர்பார்க்கிறது என்றும் அவர் கூறினார். அடுத்த 48 மணி நேரத்துக்குள் இந்த 14,000 குழந்தைகளில் முடிந்தவரை பலரை காப்பாற்ற விரும்புகின்றோம் என்று அவர் கூறினார்.